சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஞ்சமலை கஞ்சமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக தலம் தான் காலாங்கிநாதர் சித்தருடைய கோவில். இந்த சித்தர் கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கஞ்சமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோவில் தான் வந்து சித்தர் கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலாங்கிநாதர் சித்தர். இவர் தான் வந்து இந்த கோவிலில் குடிகொண்டுள்ளார்.
கோவிலில் வந்து பூஜை நடக்குது.
இந்த காலாங்கிநாதரோட குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். திருமூலர் தான் இவருடைய குருநாதர்.
இதெல்லாம் ப சாமி வணக்கம் சாமி.
ம் ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
நம்ம காலாங்கிநாத சித்தரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி. இங்கே குடிக்கொண்டு இருக்கிற கடவுளை பற்றி.
ம். இந்த கோயில் வந்துங்க சுமார் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாடல் பெற்ற தலம்.
சரி சாமி.
அ, திருமுறைகள் பனிரெண்டுன்னு சொல்லுவாங்க. தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம்னு பன்னிரு திருமுறைகள். அதில் பத்தாம் திருமுறை திருமூலர் திருமந்திரம்னு பேருங்க.
சரிங்க சாமி.
காஞ்சிபுரம் மற்றும் சிதம்பரத்தில் திருமூலருங்கிறவர் வந்து தியானம் பண்ணி, கண்ணை மூடி தியானம் பண்ணி ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் பாடல் பாட்டிருக்கிறாருங்க. அதுதான் திருமூலர் திருமந்திரம்.
சரி. திருமூலர் திருமந்திரம்.
அந்த திருமந்திரத்தில் வந்து நம்ம கஞ்சமலை காலாங்கி சித்தரை பற்றி திருமூலர் பாடுகிறாருங்க.
சரி சாமி.
அந்த திருமந்திர பாடல் என்னன்னா, மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரம்மன் ருத்ரன் கந்திரு காலாங்கி கஞ்சமலையானோடு இந்த எழுவரும் என் வழியாமே. இது ஒரு திருமந்திர பாடலுங்க.
சரி சாமி.
ரெண்டாவது, இறைவனை வந்து சித்தர்கள் ஒரு விதமான வழிபாட்டு முறையை செஞ்சுருக்காங்க. என்ன வழிபாட்டு முறைனா, சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்கு விதமான நெறிமுறைகளை கையாண்டு சித்தர்கள் வந்து இறை வழிபாடுகள் பண்ணுறாங்க. அதில் வந்து இவர் வந்து நேர்ந்திடும் மூல சரியே நெறியதென்று ஆர்ந்திடும் காலாங்கி கஞ்சமலைமான் ஓர்ந்திடும் கந்துரு கேன்மென்கள் பூதலத்து நேர்ந்திடும் சுத்த சைவத்துயரதே. இது வந்து திருமந்திர பாடலுங்க.
சரிங்க சாமி.
திருமூலரே சொல்கிறார் இவர் சரியை நெறின்னு. அதாவது சரியை நெறின்னா என்னன்னா, சும்மா கண்ணை மூடி உட்காந்து ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்திருக்கிறார்.
சரிங்க சாமி.
அதுதாங்க சரியை நெறி. அதே மாதிரி திருமூலர் வந்து உலக அரங்கில் வந்து ஒரு ஏழு மடங்களை உருவாக்கி இருக்கிறாருங்க. அதில் இது ஒரு மடம். இன்னைக்கு வந்து சித்தேஸ்வர சுவாமி கோயிலுங்கிற இடம் ஒரு மடம். அதை திருமூலரே சொல்கிறாருங்க. வந்த மடமேலும் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தரன் ஆகமச் சொன் மொழிமொழிந்தானே. இது திருமந்திர பாடலுங்க.
சரிங்க சாமி.
அப்போ யாரெல்லாம் தனக்கு சீடர்கள்னு சொல்லும்போது கலந்தருள் காலாங்கர் தம்பால் அகோரர் நலந்தரும் மாளிகை தேவர் நாதாந்தர் பரங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திகள் மூல நியமனத்தோரே. இதுவும் திருமந்திர பாடலுங்க. அப்படி சொல்லும்போது பழனி நவபாசான சிலையை செய்த போகருங்கிற சித்தருக்கு இவர் குருவுங்க. இவரோட குரு வந்து திருமூலருங்க.
திருமூலர்.
அப்படி பார்க்கும்போது பதினெட்டு சித்தர்களும் நம்ம கஞ்சமலையில் வாசம் செய்ததா ஐதீகம் இருக்குதுங்க.
ஐதீகம்.
நந்தி அகத்தியர் மூலன் புன்னாக்கீசர் நற்றவத்து புலத்தியரும் பூனைக்கண்ணர் கந்தி இடைகாடரும் போகர் புளிக்க ஈசர் கருவூரார் கொங்கணவர் காலாங்கி சிந்து எழுகண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டைநாதர் செந்தமிழ் சேர் பதினெண்மர் பாதம் சிறந்தடியார் சேர்த்து வாழ்வோம். இது பதினெண் சித்தர் பாடலுங்க.
சரிங்க சாமி.
அதே மாதிரிங்க அவனிதனில் அஷ்டாங்கம் அணிமாதி சித்தியால் அங்கங்கு விளையாடியே அருமை கருமுகில் சூழும் அழகான கஞ்சமலை அதில் வாசமாக எண்ணி கருணை மிகு கருநெல்லி கருவாலை செவ்வாழை கருங்காடு வாசமாகி காசினில் போற்றதொரு கஞ்சமலை மேற்கதாய் கருணையுடன் வில்வதருகில் பாவனையதாகவே பலகண்டு தொழுதிட பச்சமை தாழ்வதற்கு பாலருடன் கூடி குழலூதி விளையாடி அடிபட்டமர்ந்த தேவா தவமுனிவர் பாமரர்கள் அமமாசை கூட்டமாய் தான் தொழும் ஸ்காந்த நதிவால் சத்து சித்து ஆனந்தமான பரம் தெய்வமே சித்தேஸ்வர கடவுளேன்னு இது பிற்காலத்தில் பாடிக்கிறாங்க.
சரி சாமி.
இந்த நம்ம மா இந்த ஏரியாவுக்கு கொங்கு நாடுன்னு பேருங்க.
கொங்கு நாடு. சரிங்க சாமி.
கொங்கு நாட்டுக்கு திருமூலர் வராரு.
சரிங்க சாமி.
திருமூலர் வந்திருக்கும்போது ஆடு மாடுகள்லாம் அழுதுகிட்டு இருக்குது.
சரிங்க சாமி.
அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் இறந்துடுறான்.
சரிங்க சாமி.
அந்த அஷ்டமா சித்திகளை கைவரப்பட்டவர்கள் சித்தர்கள். திருமூலர் வந்து கூடு விட்டு கூடு பாயிற சக்தியினால அந்த இடையனுடைய உடம்புல பூந்து அங்கே இருந்து அந்த ஆடு மாடுகளினுடைய இருப்பிடம் கொண்டு செல்றாருங்க.
சரி சாமி.
அங்கே இருக்கிற மனைவி வந்து தன் கணவன் உருவில் இருக்கும் வேறொரு நபர்னு தெரிஞ்சுக்கிறார்.
சரிங்க சாமி.
அவர் நான் அந்த மாதிரி ஒரு சித்தர்மா, இந்த ஆடு மாடுகளினுடைய துயர் தீர்க்கிறதுக்காக நான் அவர் உருவில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இருப்பிடம் சேர்த்துட்டு தன்னுடைய உடம்பை ஒரு மர பொந்தில் மறைச்சி வச்சிருக்காரு.
சரிங்க சாமி.
அங்கே போகிற வழிபோக்கர்கள் வந்து ரெண்டு செத்த சருவை அள்ளி போட்டு அதை பற்ற வச்சு எரித்து சாம்பல் பண்ணிடுறாங்க. திருமூலர் அங்கே போய் பார்க்கும்போது தன்னுடைய உடம்பு சாம்பலாக இருக்குது. மீண்டும் பழைய நிலையை அடையிறதுக்காக கஞ்சமலைக்கு வராருங்க. கஞ்சமலைக்கு வந்ததும் என்ன பண்ணுறாரு, ஒரு வயதான பெரியவர் இருக்கிறாரு. அந்த பெரியவரை வந்து தனக்கு சீடனாக ஏற்றுக்கிட்டு, நான் தினந்தோறும் மூலிகை தேடி வரம்பா, நீ எனக்கு சமையல் பண்ணி வைன்னு சொல்கிறாரு. அவர் தாங்க கஞ்சமலை சித்தர், அந்த பெரியவர் தான்.
தெரியுது.
அப்போ வந்து தினந்தோறும் இவர் வந்து சாப்பாடு செஞ்சு வைக்க வேண்டியது, அவர் மூலிகை தேட போக வேண்டியது, இதுதாங்க ஒர்க்காங்க. ஒரு நாள் திடீர்னு சாதம் பொங்கி வருது. பக்கத்தில் இருக்கிற குச்சியை போட்டு கிளறாரு. கிளறின உடனே சாதம் பூரா கருத்து போயிடுது. கருத்த உடனே ஐயா குரு வந்தால் திட்டுவாருன்னு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு பதினாறு வயது பாலகனாக மாறிடுறாருங்க. குரு வந்து கேட்குறாரு, எங்கப்பா என்னுடைய சீடன்னு? நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த சாப்பாட்டை கக்க சொல்லி இருவரும் சுந்தர பாலகரானார். அந்த குச்சி எங்கப்பான்னு கேட்கும்போது நான் அடுப்பில் போட்டேன் அப்படின்னு அது சாம்பார். அதுதாங்க இளம்பிள்ளைங்கிற காரணம் பேர்
ஓ, இளமையான தோற்றத்தில் மாறினதுனால இளம்பிள்ளை அப்படின்னு.
இளம்பிள்ளை. அந்த நிகழ்ச்சி நடந்த இடம் இளம்பிள்ளை.
இளம்பிள்ளை.
இந்த மலை வந்து கஞ்சமலைங்க, மூலிகை தேடி வந்த மலை. பத்தொம்பது கிலோமீட்டர் சுற்றளவு இருக்குங்க.
சரி சாமி.
அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லனம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ ஆமாம் சார்.
நல்ல அண்ணன் அடித்து ஆன ஊர் நல்லனம்பட்டி.
ஆ ஆமாம் சார்.
அங்கே காணியாட்சிதாரர் இருக்கிறாங்க. மிகப்பெரிய திருவிழா வந்து இங்கே சந்தனகாப்பு நடத்தி நடக்குதுங்க. அது வந்து ஒவ்வொரு மாதம் சித்திரை மூன்றாவது செவ்வாய்க்கிழமை திங்கள் இரவு சந்தன காப்பு செவ்வாய்க்கிழமை நிகழ்ச்சி அப்படின்னு நடக்குங்க.
அதே அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி மதுரையம்பதியில் வந்து சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிபட்டாரோ அந்த மாதிரி அடிபட்டு இருந்ததாக ஒரு ஐதீகங்க.
சரி சார். சரி சார்.
அதே மாதிரி கஞ்சமலை காலாங்கிநாதர் தன் பறக்கும் சக்தி பெற்ற சித்து நிலையில் தன் சரீரத்தை இரும்புக்கல் தாதுவாக்கி காந்த நீர் சுழற்சியின் ஓட்டது கதியில் தன் உயிர் ஆத்மாவையே மண்டலமாக சுழலச் செய்து இன்றும் வாழ்ந்துகின்றார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் பெரிய கோயில் எடுத்துக்கிட்டால் சிற்பி செதுக்கிய சிலைங்க. இங்கே சித்தரே அப்படியே கண்ணை மூடி உட்காந்து தியான நிலையில் சரீரமே கல்லாயிருச்சுங்க.
சரீரமாக இல்லாமல்.
ஆமாம், அந்த மாதிரி மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயங்க.
சரி, ரொம்ப நன்றி சார்.
இருக்கணும்.
இதுதான் வந்து காளிங்கநாத சித்தருடைய கோவில். ஆனால் இந்த உப்பு எதுக்கு போடுறது?
மருவு நம்ம கஷ்டம் நோய் நொடியெல்லாம் கரையணும்னு சொல்லி மூணு தடவை தலையை சுற்றி போடணும்.
மறுவு நோய் நொடியெல்லாம் கரையிறதுக்காக இந்த உப்பை கொண்டு போய் அந்த குளத்தில் போடுவாங்க.
குளத்துல போடணும். மூணு தடவை தலையை சுற்றி போடணும்.
பரமேஸ்வரன் சிவாச்சாரியார் அவர்கள் வந்து இந்த கோயிலோட தல புராணத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நீங்களும் இந்த காளிங்கநாத சித்தரோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கணுன்றதுனால பார்த்து பயன்பெறுங்க. இந்த இடத்துல விநாயகர் இருக்கார். இதான் வந்து மிகவும் பழமையான ஒரு திருக்கோவில். இந்த குளத்துல தான் வந்து அந்த உப்பெல்லாம் வந்து போடுவாங்க. இது கீழே போயிட்டு உள்ள ஒரு குளம் மாதிரி இருக்கும், ஒரு கிணறு. இந்த கிணத்துல தான் அந்த உப்புகள் எல்லாம் போடுவாங்க. உப்பெல்லாம் வந்து இங்கே போட்டிருக்காங்க. சித்தரை இந்த குளத்துக்குள்ளே தான் வந்து மருவு தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் பிரச்சனைகளும் வந்து விலகிறதுக்காக இந்த குளத்துக்குள்ளே தான் வந்து உப்பெல்லாம் போடுவாங்க. ஸோ ஏதோ நம்ம அதிர்ஷ்டமாக திறந்துருக்கு. அதனால் ஐயா அதான் ஒரே நிமிஷங்க. ஆ சரிங்க. இதுதான் அந்த குளம். இந்த குளத்துல தான் இந்த உப்புகளெல்லாம் வந்து போடுவாங்க. குடி பாருங்க.
உப்பு ஊருட்ட உப்பு அடியில இருக்குதா?
ஓ
ஆ கீழே பார்த்தே, ஏ அங்கடா கீழே, ஆ அந்த பக்கம் அப்படின்னா ஊத்துற தண்ணி எடுக்கலாம்.
சரிங்க.
ஆறு உயரத்துல இருந்து ஊற்றும், அவ்வளோ உயரத்துல இருந்து தண்ணி ஊற்றும்.
அப்படிங்களா? ஓ சரிங்க.
ஏய், இந்த கொண்டா அதெல்லாம் காஞ்சனா அள்ளிடலாம் விடு.
இதெல்லாம் வந்து
இதில் விடு முன்ன.
கஞ்சமலை சித்தர் காளிங்கநாதரோட கோவில்.
என் பையன் போனாம்மா. என்னைக்கு அதிகமாகுமா, இன்னைக்கு கம்மியாக இருக்காங்க. வர வண்டி ஏற்றி அனுப்ப சொல்கிறாங்களே, பாரு போடா.
இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இவர் வணங்குகிறார். இதெல்லாம் கஞ்சமலை சித்தர் காளிங்கநாதர் அவரோட புகைப்படம் வந்து கோவில் வந்து பார்க்கலாம். சாமி இது வந்து சாமிக்காக வாங்குறது, சந்தன காப்புக்காக.
சித்தருக்கு சந்தன காப்புக்காக இருக்கு. நல்லா நடுவில் இருக்கிற ஆளு தினந்தோறும் சித்தருக்கு சந்தனம் அரைச்சி தான் வந்து பூஜைக்கு நித்திய பூஜை.
பூஜை. சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி.
நல்லா.
இதுதான் கோவில்.
காலங்கி சித்தர் அடியார். நம்மால் தொட்டு தோண்டியோடு வந்துட்டார். மேலே தான் வந்து முருகன் கோவில் இருக்குது. இவங்க தான் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி உள்ள கோயிலுக்கு போகக்கூடிய வழி. இந்த பக்கம் இளம்பிள்ளை போகலாம், இப்படி போனால் சேலம் போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து தான் கோவிலுக்கு போகணும்.